வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய்க்கு காங்கிரஸ் திடீர் ஆதரவு, கூட்டணிக்கு வர ரூட் போடும் கட்சி திணறிய கட்சிகள் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவல்களை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பிற அரசியல் கட்சிகள் கூட்டத்தை கூட்ட பணம் உள்ளிட்டவற்றை செலவிடும் நேரத்தில் தவெகவுக்கு கூட்டத்தை குறைப்பதே செலவாக உள்ளது என காங்கிரஸ் முக்கிய நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி கூறியுள்ளது பேசும் பொருளாகியுள்ளது. இன்று திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ள நிலையில் விஜய்க்கு ஆதரவளிக்கும் வகையிலான இப்பதிவு சீட் பேரத்தை அதிகரிப்பதற்காகவே என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இந்த ஒரு சூழ்நிலையில் திடீரென விஜய்க்கு ஆதரவாக காங்கிரஸ் கருத்து தெரிவிப்பது இதில் ஏதோ உள்ளடி வேலைகள் இருப்பது என்றும் தெரியப்படுகிறது. மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது திமுக அதாவது கூட்டணிக்கு பிளான் பியை கையில் வைத்திருக்கிறதா காங்கிரஸ் அப்படின்ற கேள்விகளும் அரசியல் வட்டாரத்தில் எழுகிறது. திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த குழு அமைத்ததும் காங்கிரஸ், இதனால் ஆளும் தரப்பும் அதாவது அசுவாதமத. ஆனால் திமுகவுக்கு தெரியாமல் தவெகவுடன் கூட்டணி அமைப்பது பற்றிய சீக்ரெட்டாக காங்கிரஸ் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்கான அறிவிக்கப்படாத அணி ஒன்று தீவிரமாக இயங்கி வருகிறதாம். கேட்கும் சீட்டை கொடுக்கவில்லை எனில் மீண்டும் கூட்டணியில் குழப்பம் வெடிக்கலாம் எனவும் பேசப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது திமுகவுடன் காங்கிரஸ் கட்சியின் சீட் ரேஷிங் குழு இன்று பேச்சுவார்த்தையை தொடங்கி உள்ளதாக தெரிகிறது. இக்குழு 2026 தேர்தலில் 40 தொகுதிகளை கேட்க உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த தேர்தலில் 25 தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் 18இல் வெற்றி பெற்றதும், ஆனால் இம்முறை அதிக தொகுதிகளில் திமுக போட்டியிடும் திட்டத்தில் இருப்பதால் காங்கிரஸ் கேட்கும் தொகுதிகள் கிடைக்குமா என்பது சந்தேகம் என அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். இதனால் தற்பொழுது கூட்டணிக்குள் சலசலப்பும் குழப்பங்களும் நீடிக்கப் போகிறதா என்ற கேள்விகளும் ஐயங்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் விதத்தில் தற்பொழுது தவெக காங்கிரஸ் கூட்டணி அமையுமா, அதில் கூட்டணி திமுக காங்கிரஸ் கூட்டணியில் முரண்பு ஏற்பட்டால் தவெகவுடன் கூட்டணி அமையா அப்படின்றத நம்ம பொறுத்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.